கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
இந்த அரசு வந்து இதுக்கு முன்னே இந்த அரசெல்லாம் மக்கள் வந்து அரசு தேடி போறோம். இந்த அரசுல மக்கள் அரசு தேடி போறோம், மக்களை தேடி அரசு ஒரே அரசு திராவிட மாடல் அரசு. இவர் தான் நம்ம தளபதி அவர்கள் தான். நல்ல அரசு, மக்களுக்காக பாடுபடுற ஒரு அரசு. இது நீங்க பயன்படுத்திக்கணும். அது இந்த திராவிட மாடல் அரசு வந்த பிறகுதான் இந்த மாதிரி நல்ல திட்டங்கள் இது நீங்க பயன்படுத்திக்கணும். விவசாயி ஆகட்டும், மகளிர் குழு ஆகட்டும், யாரா இருந்தாலும் நல்ல திட்டங்கள் நம்ம எது தேவையோ அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். அது நம்ம முதலமைச்சர் மக்களுக்காக அவர் எப்பவுமே வந்து இன்னைக்கு அவர் பேரு திமுக தலைவர் அல்ல, மக்கள் தலைவர். எதுக்குன்னா அவர் ஆட்சிக்கு வந்த உடனே என்ன சொன்னார் தெரியுமா? இது திமுக ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி, மக்கள் ஆட்சினார். ஓட்டு போட்டவனுக்கு நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கும் நான் தான் முதலமைச்சர். குடும்பம்னா அந்த குடும்ப தலைவிக்கு தான் தெரியும் அந்த குடும்பத்தை பத்தி. மகளிர்கிட்ட ஒரு 100 ரூபாய் கொடுத்தாலும் அந்த பணம் வீணாவாது, அது அந்த குடும்பத்துக்கு தான் போய் சேரும். எந்த அரசு இருந்தாலும் அரசுல இருக்கிற கஜானா இருக்கிற பணம் யார் பணம்? நீங்க கட்டுற வரி பணம். ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்து அந்த தலைவன் மக்கள் வரி பணத்தை வீணாக்காமல் மக்களுக்கு திட்டங்கள் மூலமா சேரணும். அதுதான் கலைஞர் சேர்ந்தார். இப்ப இந்த தளபதி அதான் செஞ்சீங்க, மக்களுக்கு போய் சேரணும்.